தெலுங்கு ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில நேத்துல இருந்து ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருக்க ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சிங்கர் கல்பனாவோடைய தற்கொலை முயற்சி. சிங்கர் கல்பனாவோட Hyderabad வீட்டுல 2 நாளா அவங்க வீட்டு கதவு திறக்காததுனால பக்கத்துல இருக்க நெய்பர்ஸ்லாம் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ண, போலீஸ் கதவை உடைச்சு உள்ள போய் பார்க்கும் பொழுது singer Kalpana மயக்க நிலையில இருந்திருக்காங்க. அவங்கள ஹாஸ்பிட்டல்ல உடனே அட்மிட் பண்ணியிருக்காங்க. அங்க ஹாஸ்பிட்டல்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவங்க நிறையா தூக்க மாத்திரைகள் எடுத்திருக்காங்க, அதாவது ஸ்லீப்பிங் பில்ஸ் வந்து அளவுக்கு அதிகமா எடுத்திருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதை தொடர்ந்து மீடியால பாத்தீங்கன்னா kalpana சூசைட் அட்டம், அதாவது தற்கொலை முயற்சி பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரியான நியூஸை கவர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது தொடர்பா சிங்கர் கல்பனாவோட மகள், எங்க அம்மா எந்த விதமான தற்கொலை முயற்சியும் பண்ணல, இதற்கான காரணமே வேற, நீங்க திரிச்சு பேசாதீங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி அவங்க என்ன சொன்னாங்கன்னு இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம் வாங்க. நம்ம எல்லாருக்குமே இந்த போடா போடா புண்ணாக்குன்ற சாங் வந்து ரொம்ப நல்லாவே தெரிஞ்ச சாங். அந்த காலத்துல பட்டி தொட்டி எல்லாம் ஒழிச்ச ஒரு சாங் இது. இந்த பாட்டை வடிவேல் கூட சேர்ந்து kalpana தான் பாடியிருக்காங்க. இந்த பாட்டை பாடும்பொழுது அவங்களுக்கு வயசு 11. இதுதான் அவங்க தமிழ் சினிமால பாடின முதல் பாடலாகும். இவங்க பிரபல பிளேபேக் சிங்கர் மற்றும் நடிகரான TS Raghavendra அவர்களின் மகளாவார். மார்ச் 5ஆம் தேதி காலையிலிருந்து singer Kalpana அவங்களோட வீட்டுல அளவுக்கு அதிகமான தூக்க மாத்திரையை சாப்பிட்டு தற்கொலைக்கு முயற்சி பண்ணதா ஒரு news வெளியாயிட்டு இருந்தது. இதுக்கு ஏகப்பட்ட காரணங்கள் சொன்னாங்க. அவங்க ஹஸ்பண்ட்க்கும் இவங்களுக்கும் பிரச்சனைன்னு சொன்னாங்க, அவங்க பொண்ணுக்கும் இவங்களுக்கும் பிரச்சனைன்னு சொன்னாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட காரணங்கள் மீடியா வந்து புதுசு புதுசா கண்டுபிடிச்சு இந்த விஷயத்தை பத்தி மீடியா ஃபுல்லா ஒரே பேச்சா இருந்தது. Singer Kalpana அவர்களோட ஹஸ்பண்ட் பாத்தீங்கன்னா இந்த விஷயம் நடக்கும் பொழுது சென்னையில இருந்திருக்காரு. சென்னையில இருந்து kalpana மேம்க்கு ஃபோன் பண்ணியிருக்காரு. அவங்க ஃபோன் எடுக்கல. அதுக்கப்புறம் ஃபோனும் ரீச் ஆகாம போனதுனால பதட்டத்துல அசோசியேஷன், அதாவது இவங்க ஒரு ஃபிளாட் சிஸ்டம்ல இருந்திருக்காங்க. அந்த ஃபிளாட் சிஸ்டம்ல இருந்த அசோசியேஷன் கிட்ட அவர் இன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஸோ அசோசியேஷன்ல இருந்து எல்லா ஆளுங்களும் போயிட்டு அந்த வீட்டை தட்டி பார்த்துருக்காங்க. எந்த ரெஸ்பான்ஸும் இல்லைன்றதுனால போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா போலீஸ் வந்தாங்க. போலீஸ் கதை உடைச்சு வீட்டு உள்ள போய் என்ன நடந்ததுன்னு பார்க்கும் பொழுது kalpana பார்த்தீங்கன்னா சுயநினைவு இல்லாம மயங்கி அவங்களோட பெட்ல படுத்திருந்தாங்க. மயக்கத்துல இருந்து சிங்கர் கல்பனாவை மீட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்க. அங்க ஹாஸ்பிட்டல்ல இவங்க அதிகமான தூக்க மாத்திரை எடுத்திருக்காங்கன்னு சொல்லவும் அதை உடனே மீடியா எப்படி கவர் பண்ண ஆரம்பிச்சிடுச்சுன்னா இவங்க சூசைட் அட்டம் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி. இந்த விஷயத்தை தெளிவுபடுத்தும் விதமா கல்பனாவுடைய மகள் பாத்தீங்கன்னா இப்போ பிரஸ்க்கு இன்டர்வியூ கொடுத்திருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க யாரும் என் அம்மாவை பத்தின தப்பான விஷயத்த பரப்பாதீங்க. என் அம்மா வந்து தற்கொலை முயற்சிலாம் பண்ணல. என் அம்மாவும் அப்பாவும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அவங்களுக்குள்ள எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. எங்க அம்மாவுக்கு ஸ்ட்ரெஸ் அதிகமா இருக்கிறதுனால இன்சோமேனியா வந்திருக்கு, அதாவது தூக்கமின்மை இருக்கு அவங்களுக்கு. அதுக்காக அவங்க கொஞ்சம் ஸ்லீப்பிங் பில்ஸ் எடுப்பாங்க. இது எல்லாமே டாக்டர் பிரிஸ்கிரைப் பண்ண மெடிகேஷன் தான். ஆனா நேத்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஓவர் டோஸ் ஆயிடுச்சு. அவங்க கொஞ்சம் அதிகமான மாத்திரை எடுத்துட்டு இருக்காங்க. இதனாலதான் அவங்க ரொம்ப நேரமா தூங்கியிருக்காங்க. இதுதான் காரணமே தவிர எங்க அம்மா எந்த விதமான தற்கொலை முயற்சியும் பண்ணல. எங்க அம்மா இப்போதைக்கு அவங்களோட ப்ரொஃபஷன்ல ரொம்ப நல்லா இருக்காங்க. PhDயும் பண்ணிட்டு வராங்க.
எல்லாமே வாழ்க்கையில நல்லா போயிட்டு இருக்கு, நீங்க யாரும் வந்துட்டு இதை தப்பா மாத்தி எழுதாதீங்க, மேனிப்புலேட் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி அவங்களோட மகள் ப்ரெஸ் அண்ட் மீடியா கிட்ட பார்த்தீங்கன்னா ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டுக்கிட்டாங்க. Singer Kalpana என்னதான் ஒரு பிரபலமான குடும்ப பின்னணியோட பிறந்திருந்தாலும் அவங்களோட வாழ்க்கை கொஞ்சம் ஸ்ட்ரகிளாக தான் இருந்திருக்கு. அவங்களுக்கு இந்த உச்சம் ஈஸியா அமையல. என்னதான் 11 வயசுல இருந்தே, இல்லைன்னு சொல்ல போனா அவங்க 5 வயசுல இருந்தே அவங்க பாடிக்கிட்டு இருக்காங்களா. ஆனா அப்போல்லாம் அவங்கள யாருக்கும் வெளியில பெருசா தெரியாது. இதுக்கு பிறகு kalpana ஒரு சிங்கிங் காம்படிஷன்ல கலந்துக்கிட்டாங்க. மலையாளம் சிங்கிங் காம்படிஷன்ல அவங்களுக்கு மலையாளமே தெரியலனாலும் மலையாளம் கத்துக்கிட்டு அந்த காம்படிஷன்ல போய் பார்ட்டிசிபேட் பண்ணி அதுல முதல் பரிசும் வாங்கியிருக்காங்க. அந்த முதல் பரிசா 1 கோடி வின் பண்ணியிருக்காங்க. இந்த வெற்றிக்கு பிறகுதான் பாத்தீங்கன்னா கல்பனாவை இண்டஸ்ட்ரியில நிறைய பேருக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கு பிறகு அவங்களுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகளும் வந்திருக்கு, நிறைய ஈவெண்ட்ஸ் வந்திருக்கு, நிறைய ஸ்டேஜ் ஷோ, ஈவெண்ட்ஸ், டெலிவிஷன் ஷோன்ட்டு அதுக்கப்புறம் வாழ்க்கையில ரொம்ப பிஸியாவே இருந்திருக்காங்க. இது நடுவில் அவங்களுக்கு தெலுங்கு பிக் பாஸ் வாய்ப்பும் கிடைச்சிருக்கு. தெலுங்கு பிக் பாஸ் மூலமா இவங்க இன்னும் ஒரு வைடர் ஆடியன்ஸ்க்கு தெரிய ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்க 1500க்கும் மேலான பாடல்களை பாடியிருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. இவங்களோட ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் நீங்க கேட்கும் பொழுதே உங்களுக்கு வந்து அந்த உடல் சிலிர்க்குது அப்படி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கூஸ் பம்ப்ஸ் மொமெண்ட் வந்து வரும். இவங்க ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ் பாடும் பொழுது பல பேர் கண்ணீர் விட்டு அழுதுருக்காங்க. பெரிய பெரிய சிங்கர்ஸ் எல்லாம் இவங்களை வியந்து பார்த்துருக்குறாங்க. மியூசிக் டைரக்டர் AR ரஹ்மானே பார்த்தீங்கன்னா இவங்களோட சாங்குக்கு வைப் ஆயிருக்காரு, என்ஜாய் பண்ணியிருக்காரு, எக்ஸைட் ஆயிருக்காரு. அந்த எக்ஸைட்மெண்ட்டை முகத்துலையும் காட்டியிருக்காரு. இந்த அளவுக்கு பாடக்கூடிய மிகவும் அழகான குரல் வளம் கொண்ட ஒரு பாடகி இவங்க. இவங்களை சூப்பர் சிங்கர் ஜட்ஜா நம்ம நிறைய பேர் தமிழ்ல பார்த்துருப்போம். மொத்தத்தை இவ்வளோ புகழ்பெற்ற ஒரு சிங்கர் தற்கொலை முயற்சி பண்ணணுன்றதுக்கான எந்த ஒரு காரணமும் கிடையாது. இதனாலதான் இந்த விஷயத்தோட உண்மை தன்மை தெரியாம பிரேக்கிங் news மாதிரி நம்ம எதையாவது ஒன்றத்தை சொல்லிடக்கூடாதுன்னு வெயிட் பண்ணிட்டே இருந்தேன். இந்த news முழுசா கிடைச்ச உடனே உங்ககிட்ட பேசலாம்னு இருந்தேன். இப்போ இதுதான் அந்த ஃபுல் டீடைல்ஸ். இதனாலதான் சொல்லுவாங்க, news சேனலை அப்படியே நம்பிட்டு அந்த news அப்படியே வந்து பரப்பாதீங்க, உண்மை தன்மை என்னன்னு கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மை தன்மை தெரியாம விசாரணைக்கு தான் கல்பனாவோட ஹஸ்பண்டை கூட்டிட்டு போனாங்க. அதுக்குள்ளேயே பாத்தீங்கன்னா கல்பனாவோட ஹஸ்பண்டை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்ற ஒரு நியூஸை பரப்பிட்டாங்க. எப்பவுமே பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்த பார்த்த உடனே அதை அப்படியே நம்பாம அதுல இருக்க உண்மைத்தன்மை என்ன, உண்மையாவே இதுதான் நடந்ததா அப்படின்னு தெரிஞ்சுட்டு அதை பத்தி நம்ம மத்தவங்க கிட்ட பேசுறது நல்லது. அதுக்கு இந்த செய்தி ஒரு உதாரணம்னு சொல்லலாம். இப்போதைக்கு singer Kalpana ஸ்டேபிள் கண்டிஷன்ல இருக்கிறாங்க. எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, இருந்தாலும் ட்ரீட்மெண்ட்ல தான் இருக்கிறதா சொல்றாங்க. விரைவில் குணமடைந்து வீடு திரும்பி நம்ம எல்லாரையும் அவங்க பாட்டுக்கள் மூலமா சந்தோஷப்படுத்தணும்னு நம்ம இறைவனை வேண்டிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம்னு நம்புறேன். இந்த மாதிரியான ட்ரெண்டிங் news பத்தி தெரிஞ்சுக்கணும்னா இல்லை அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வேறொரு வீடியோல திரும்பவும் மீட் பண்ணலாம். Until then, it's bye from Jemima. Take care.